சீபல தேரியார்.
ஓடி ஓடி.
போட்டுபா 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 போட்டுபா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா நல்ல தேவரா சதீஷா? மருத்துவ வர சொல்லுங்க. பெரியசாமி சதீஷ் ரெண்டு பேரும் வண்டியில இருங்க, சொன்னா கேளுங்க. ரெண்டு மாடும் ஒரே உரிமையாளர்கள், ஓட்டாளி உள்ளாட்டி எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணிக்க கூடாது, சரியா? முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா நல்ல தேவர். ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறுங்க. சதீஷ் சாமி ரெண்டு பேரும் வண்டியில ஏறுங்க. சதீஷ் சாமி ரெண்டு பேரும் வண்டியில ஏறுங்க. மாடு சமம் கட்டும் போது உள்ளாட்டி இறங்கக்கூடாது, சரியா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள்.
தென்ராஜுங்க.
ரெண்டுமே உங்க ஒரே ஓனர். ஏன் என்ன பிரச்சனை? வாங்க அப்படியா? ஒரே ஓனர் புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal K S P Ganapathi. Aadhi Bharathi ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறுங்க. சதீஷ் சாமி மறுபடியும் வண்டியில ஏறுங்க, அறிவிக்க மாட்டேன் ரெண்டு பேரும் சொல்லிட்டு. சாமி ரெண்டு பேரும் சமங்கட்டில ரெண்டு பேரும் இறங்க கூடாது, மறுபடியும் அறிவிக்க மாட்டேன், சரியா? ஏய் வண்டி ஏறலாம், சொன்னா கேட்க முடியல.
ஓடி ஓடிங்க ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்ட பிறகு நல்ல தேவார் புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மீண்டும் புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர் வேலைக்கு சிதம்பரம். மாடு சம்மம் கட்டிட்டா ரெண்டு உள்ளட்டி வண்டியில இருக்கணும், இறங்குனீங்கன்னா அறிவிக்க மாட்டேன் அறிவிக்க மாட்டேன், பாத்துக்கோங்க, சொன்னா கேளுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்ட பிறகு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மீனைக்கண்டா நந்தகுமார். செங்கமடை ஒன்றிய கழக செயலாளர் சரவணன் ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லத்தேவர் கருப்பு சதி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மீண்டும் அதே உரிமையாளர் Pudupatti K Ambal K S P Ganapathi Amaravathi Pudur Amaravathi Pudur வேலைக்கு சிதம்பரம். மணி கார் மெதுவா போட்டா, கார் மெதுவா போட்டு, கார் மெதுவா போட்டா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி ஒன்றிய கழக செயலாளர் செங்கமடை சரவணன். முதல் பரிசு பெறுவதற்கு நல்ல தேவரா ஆதி பாரதியா, நல்ல தேவரா ஆதி பாரதியா.
ஓடி ஓடி.
போட்டுபா போட்டுபா போட்டுபா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் வீணைக்கந்தா நந்தகுமார். செங்கமலை ஒன்றிய கழக செயலாளர் சரவணன் சரவணன் ஒரு மாடு முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி நல்ல தேவர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மீண்டும் புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர் வேலைக்கு நம்ம முதல் மாடு இரண்டாம் மாடு ஒரே ஓனரியா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி.